உதயநிதி ஸ்டாலினுக்கு கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொரணை இதில் ஏதாவது ஒன்றாவது இருக்கா அப்படின்னு நான் சொல்லலைங்க. eps அவர்கள் இப்படி வெளுத்து வாங்கியிருக்காரு போட்டு உதயநிதி ஸ்டாலினை. ஸோ அவர் என்ன பேசியிருக்காரு அப்படி ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். உதயநிதிக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கா? வெளுத்து வாங்கிய eps. காஞ்சிபுரம் தொகுதி அமமுக வேட்பாளர் ராஜசேகரை ஆதரித்து நேற்று செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட பிரச்சார கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்கி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மு க ஸ்டாலின் உதயநிதியையும் நீட் தேர்வையும் ரத்து செய்ய முடியல, அதனால மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஆட்சியாளர்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்குதான்னு கேட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஐந்து வருடம் ஆகிவிட்டது. அடுத்த கட்ட தேர்தலும் வந்துருச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்வேன்னு சொன்னீங்களே, ரத்து செஞ்சீங்களா? வீடியோ போட்டு காட்டுங்கப்பா என உதயநிதி ஸ்டாலின் பேசிய பழைய வீடியோவை அதிமுகவினர் முன்னிலையில் திரையிட்டு காண்பிக்கப்பட்டது. அந்த வீடியோவில் திமுக ஆட்சி அமைந்ததும் கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து செய்யணும்னு, நம்ம தலைவருக்கு தெரியும், இதை சொன்னா கூட அந்த ஆட்சியாளர்களுக்கு சொந்த புத்தியே கிடையாது, அதை எப்படி ரத்து பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்க, ரகசியத்தை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ஒரே ஒரு ரகசியம்தான், அந்த ரகசியத்தை இப்போ சொல்றேன். கொஞ்சமாச்சும் வெக்கமான சுடு சொரணை மாணவர்கள் மீது அக்கறை, தமிழக மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சா மட்டும் போதும் என்று பேசிய வீடியோ திரையிட்டு காண்பிக்கப்பட்டது. உதயநிதி பேசிய வீடியோ திரையிட்ட பிறகு பேசிய எடப்பாடி பழனிசாமி, ஆகவே நாங்கள் கேட்கிறோம் திரு மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு வெக்கமானம் சூடு சொரணை இருக்கா? நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினீர்களா? அப்பாவுக்கும் மகனுக்கும் சூடு சொரணை இருக்குதா அப்படின்னு நாட்டு மக்கள் கேட்கிறார்கள். ஸ்டாலின் அவர்களே பதில் சொல்லுங்க என கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.